ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்துட்டு மாங்காய் சாதம் செய்ய போகிறேன். ஒரு மாங்காய், கிளிமூக்கு மாங்காய் எடுத்துக்கிட்டேன். அந்த மாங்காவை வந்துட்டு தோலை சீவிட்டு இந்த மாதிரி நம்ம கேரட்லாம் சீவோம்ல, அந்த இதில் வந்துட்டு நான் சீவி வச்சுக்கிட்டேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ நான் கொஞ்சோண்டு கடலை வந்து வச்சுருக்கேன். கடலையும் சேர்த்து இதில் வந்து நீங்கள் வறுத்துக்கோங்க. வரமிளகா நான் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா 2 சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாங்காய் நம்ம திருவி வச்சுருக்கோம்ல, அதை இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாங்காவை கல்லாமணி மாங்கான்னு சில ஊரில் வந்து சொல்லுவாங்க, கிளிமூக்கு மாங்கான்னு சில ஏரியாவில் வந்து சொல்லுவாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒட்டு மாங்கான்னு சில ஊரில் வந்து சொல்லுவாங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் சாதம் எடுத்திருக்கேன், அதுக்கு தேவையான அளவு போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவும் விட்டுடாதீங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு வேகிற வரைக்கும், மாங்காய் வந்து வேகிற வரைக்கும் நீங்கள் வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சாதம் வந்து மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ நான் ஒரு டம்ளர் சாதம் எடுத்திருக்கேன். நீங்கள் புழுங்கலரிசி, பச்சரிசி எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.